கண்டிப்பாக வர்றேன், கவலையே படாம. சொல்லு சொல்லு, எப்பன்னு சொல்லு. How are you அக்கா? நீ அங்கிருந்து இங்கேயே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்குற. பக்கத்தில் இருக்கிற உங்கள் அக்காட்ட கேளு, இல்லைன்னா உங்கள் அம்மா கிட்ட போய் கேளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நீ லைவ்ல கேட்டதுனால உனக்கு என்ன யூஸ்ன்னு எனக்கு தெரியல. இந்த காலத்தில் ஒரு பையனுக்கு எது நல்ல? ஐயோ சொல்லிட்டேனே, நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். ஒயரிங் not சொல்லி கொடுக்குறதா நாங்களா? இதில் லைவ்ல கமெண்ட்டே படிக்க முடியல, எப்படி சொல்கிறதுங்க? யூடியூப் சேனலில் போடுறாங்க. அக்கா உங்கள் ஊர் பக்கத்தில் தான் எங்கள் அண்ணி ஊர் இருக்குது, வெப்படை தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கிறேங்க, ஆனால் நான் அங்கே போனதில்லை. ஆனால் சொல்லியிருக்காங்க, தெரியும். ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. பாய் பாய் அக்கா. நெட் இல்லை அதனால் மிஸ் பண்ணுற அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. நெட்டு அதுக்குள்ளே காலி பண்ணிட்டீங்களா? என்னுடைய கட்டாயம்னு நினைக்கிறேன். சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எத்தனை மந்த் நல்லா? புரியல புரியல தேவி, என்ன சொல்கிறீங்க? அக்கா என்னோட பர்த்டே விஷ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களோட பேர் என்ன பேர்? அனாமிகா, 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 சூப்பரான பேர். அந்த நாடகத்தில் கூட உங்களோட பேர் அனாமிகான்னு இருக்கு. Happy birthday to you Anamika. நினச்சதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். Wish you happy birthday to you. போதுமா? ஹாய் அக்கா, hi hi. Good afternoon, good afternoon. Hi அக்கா, ஹாய் ஹாய் அக்கா. அடுத்த மாதம் 4ஆம் தேதி எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா. அப்படிங்களா? எந்த ஊர்? சூப்பராக பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க, பாதுகாப்பாக பண்ணுங்க. ஏன்னா குழந்தைகளா. How are you darling? Anisha hi, hi Anisha. Super super பேர்லாம் பொண்ணுங்களாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. லைவ்ல வர்றவங்களாம் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் அக்கா. ஐயோ எந்த ஊர் அக்கா நீங்கள்? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்க. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று, வீட்டுக்காரர் நான் 4 பேர். இந்த மாதம் நீலகிரி. படிக்க முடியல, வேகமாக போகுது கமெண்ட்டு. ஹாய் ஹாய் டி. அப்படிங்களா? ஹாய் அக்கா, என் பேர் சொல்லுங்க. ஸ்டெல்ஃப். ஐயோ பேர் வேற பார்க்க முடியல. இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் ஒரு பொழப்பு கண்டிப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, ஒரு சாங் பாடுங்க. பாட தெரியாதுங்க. சீத்தமிழ் ஒரு பொண்ணு பாடுறா, பயங்கர சூப்பராக இருக்குதுங்க. You smile super, thank you so மச்ங்க.
Stella, Stella, hi Stella. வேற thank you. எதுக்கு அழுவுறீங்க? Thank you அண்ணி. அண்ணியா? அப்போ நான் படிக்கல போட்டும். எனக்கு இன்னும் இந்த கண்ணு ப்ராப்ளம் நல்லாவே போக மாட்டேங்குதுங்க. அதனால ஃபோன் அதிகமாக நான் யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டேன். Thank you அக்கா. உங்களுக்கு வேற வேலையே இல்லையேன்னு கேட்குறீங்களா? இல்லை, வேலையே இல்லை. இருந்தால் நான் ஏன் இங்கே வரப்போகிறேன்? ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் வரதுங்களா? மாதிரி கண்டிப்பா. இந்த மாதம் நல்லா ரிசல்ட் வரணும்னு சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல ரிசல்ட்டா வரும். All the best. உங்க சேனல் மிகப்பெரிய முன்னேற வேண்டும், மிகப்பெரிய ஆளாக முன்னேற வேண்டுமா? Thank you, thank you so மச்ங்க. நீங்கள் என் கூட இருந்தாவே கண்டிப்பாக முன்னேறிடுவேன். மணி பிரதர் போயிட்டீங்க, மேலே போயிட்டீங்க. ஹாய் அக்கா, நேம் ஹாசிப்பா. ஹாசிப்பா, ஐயோ வரமாட்டேங்குது வாயில பேர். So beauty, thank you so மச்ங்க. Hi அக்கா, ஹாய் பிரதர், ஹாய். ஹாய் குட்டிமா தங்கம், ஹாய் கேப்டன். சி கேப்டன் என்னங்கிற, கேப்டன் என்ன எங்கேயே காணுமே. மணி என்ன, எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, my name is ரேணுவா? Hi Renu. இல்லை, நிறைய பொண்ணுங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. லைவ்ல வரவங்களாம் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மல்லிகா சரவணங்கிற ஐடியை.